நாங்கள் அதை தொடர்ந்து மற்ற பணிகளை செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டார்கள் இது நம்முடைய அப்பாங்க ஆசியிடம் சொன்னோம் ஆமே நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறார்கள் அவர் தான் இந்த ஜியோ எல்லாம் போடப்பட்டது ஆகவே இன்னும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை நீதிமன்றம் அமைவதற்கு நீங்கள் எல்லா ஏற்பாடும் செய்யணும் அந்த நீதிமன்ற துவக்க விழாவில் நீங்கள் வந்து பேசணும்

அதனால் உடனடியாக இந்த பண்டை நீதித்துறைக்கு மாற்றி அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அது தான் இதெல்லாம் நம்ம சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவர்களும் எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டாங்க நாங்கள் ஏன் இன்னைக்குனா அசம்பிளில நீங்க இன்னைக்கே அறிவிக்கணும் எடுத்துக்காணிக்கத்தான் இதை செய்கிறோம் ஏற்கனவே எங்களது வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் அப்பாவு அவர்களை பார்க்கவும் மற்றும் அதிகாரிகளை பார்க்கவும் சென்னைக்கு சென்று உள்ளார்கள் அதனால் யாரும் இந்த ஆர்ப்பாட தவறாக நினைக்கக்கூடாது நாங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய வேறு அதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது அது அரசியல் இதெல்லாம் எந்த அரசியல் எல்லாம் கிடையாது அப்படி கிடையாது இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது இப்போ நானே திமுகவை சார்ந்தவன் தான் இருந்தாலும் இதில் வந்து பேசணும் எனக்கு கோர்ட் வேணும் நான் ப்ராக்டிஸ் எல்லாம் விட்டாச்சு இளைஞர்களாவது வந்து பயன்பெறணும் அதுக்கு தான் நம்ம இப்போ நீங்கள் உட்கோம் ஏன்னு அடுத்தால எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவோம் பறவை பேரம்பேராமே எந்த கவர்மெண்ட் வருதோ அது வந்து பிறகு நடவடிக்கை எடுத்து கோர்ட்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ அனைத்து வசதிகளும் செய்து சின்ன த தொண்ணூத்தொன்பது பிரசன் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு பிரசன் தான் கிடக்கும் அந்த ஒன்று பயனன்ஸும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியாச்சு அதை ரிலீஸ் பண்ணணும் சாதாரண வேலை அது ஏன் நடக்கலங்கிறது இங்கே யாருக்குமே தெரியாத புதிராக இருக்குது அதனால நம்ம சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டப்பேரவை உறுப்பினர் சபாநாயகர் அவர்களும் இதில் முழுமூச்சாக செயல்பட்டு இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்திய அசம்பிளியில் அறிவிக்க வேண்டும் என்று எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை வைத்து வாய்ப்புக்கு நன்றி உரிமை இந்த ஆர்ப்பாட்டத்தை சீரும் சிறப்புமாக நமது வழக்கறிஞர் சங்கத்திற்காகவும் வள்ளியூர் அருகாமையில் உள்ள பொதுமக்களுக்காகவும் நடத்த ஏற்பாடு செய்த உரிமையல் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் திரு ஞானசேகர் அவர்களுக்கும் அதுபோல் குற்றவியல் சங்கத்தின் மூத்த வழக்கறிஞர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உரையை தொடங்குகிறேன் இந்த ஆர்ப்பாட்டமானது எதற்கு நீதிமன்றம் வந்தால் என்ன கிடைக்கும் யாருக்கு என்ன பலன் என்று பொதுமக்கள் பலருக்கு தெரியவில்லை இந்த ஆர்ப்பாட்டத்தினால் வழக்கறிஞர் மட்டுமே பயனடைய போகிறார்கள் புதிய நீதிமன்றம் வந்தால் வழக்கறிஞர்களுக்கு தான் வருமானம் அப்படி என்று தவறாக சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர் அந்த கருத்து முழுமையான தவறு இந்த கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வருகை தந்தால் வள்ளியூருக்கு கூத்தங்குழி கரை இது போல பல ஊர் தாண்டி உள்ள ஊர்களில் உள்ள அனைத்து கடை கோடை மக்களுக்கும் இன்று வாய்தாவிற்கோ வடக்கிற்கோ சிவில் குற்றங்கள் சார்ந்த இரண்டு வழக்கிற்கும் செல்ல வேண்டும் என்றால் திருநெல்வேலி மாவட்ட தான் செல்ல வேண்டும் இதற்காக நாங்கள் சுமார் பத்து ஆண்டுகளாக எங்களது வழக்கறிஞர் குரலை எழுப்பி வருகிறோம் உள்ள ஒரு நபர் பேருந்தில் திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் பத்தரை மணிக்கு செல்ல வேண்டும் என்றால் காலை ஆறு மணிக்கு அவர் பயணத்தை ஆரம்பித்தால் தான் பத்தரை மணிக்கு செல்ல முடியும் ஒரு பேருந்து தவறிவிட்டால் அவருக்கு அங்க பிடிவாரண்டோ இல்ல வழக்கில் எதிராக தீர்ப்போ வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது வள்ளியூர் நகரம் திருநெல்வேலியை விட பக்கத்தில் உள்ள நகரம் பேருந்து வசதிகள் அதிகமாக உள்ள நகரம் பொதுமக்கள் வருவதற்கு எளிதாக சாலை உள்ள நகரம் என்பதால் மட்டுமல்ல வள்ளியூரில் ஒரு நீதிமன்ற கட்டடம் அதாவது மாவட்ட நீதிமன்றம் அமைவதற்கான நீதிமன்ற கட்டடம் கட்டி சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது தயாராக உள்ளது தயாராக உள்ளது இன்றைய தினம் அறிவித்தால் நாளைய தினம் நீதிமன்றம் நடைமுறைக்கு வரலாம் இது பத்து ஆண்டுகளாக இந்த நீதிமன்ற கட்டிடம் எந்தவித பலனும் இல்லாமல் பயனும் இல்லாமல் மூடி கிடைக்கிறது இதற்கு இதுக்கு என்ன இந்த மூடி கிடப்பதால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை ஆனால் நாங்கள் பத்து ஆண்டு காலமாக இந்த நீதிமன்ற கட்டடத்தை உபயோகப்படுத்த வேண்டும் என்றும் கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் எங்களுக்கு தேவை என்றும் நாங்கள் போராடி வருகிறோம் இந்த போராட்டத்தின் விளைவாக தற்போதைய அரசு பல அழுத்தத்தில் வழக்கறிஞர் மூலமாகவும் பொதுமக்கள் மூலமாகவும் கொடுத்ததின் அடிப்படையில் நீதிமன்றம் வருவதற்கு உத்தரவும் பிறப்பித்து நிதியும் ஒதுக்கீடு செய்ததாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அரசாணை வெளியிடப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் ஆகியும் வரை நீதிமன்றம் வருவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை குறித்து நாங்கள் மதுரை நீதிமன்றம் சென்னை போன்ற அரசு அதிகாரிகளும் நீதிமன்ற நீதித்துறை அதிகாரிகளும் பணம் எங்களுக்கு வந்தால் தான் நிதி ஒதுக்கீடு அரசாணை வெளியிட்ட பின்பும் பணம் நீதிமன்றத்தை நடைமுறைப்படுத்த முடியும் என்பது அனைவருக்கும் தெரிய என்கின்ற உண்மை இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் பணம் ஒதுக்கீடு செய்யாமல் எந்த வித அரசாணை வெளியிட்டாலும் அது புரோஜனம் இல்லை தற்போது தேர்தல் வருகின்றது தேர்தல் தேதி வெளியிட்டாலோ இல்ல அதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாலோ நீதிமன்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை தற்போது தொண்ணூறு சதவீத வேலை முடிந்த பின்பு நீதிமன்றம் வராமல் போனால் அது பொதுமக்களுக்கு பேர் இழப்பு வழக்கறிஞர்கள் வீணாகிவிடும் என்பதற்காக அரசின் எங்களது கவனத்தை ஈர்க்கும் நாங்கள் நடத்த உள்ளோம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இதற்கு பொதுமக்கள் ஆகிய அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை நீதிமன்றங்களும் அதுபோல அரசும் எங்களது போராட்டத்தை எங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து நியாயமான போராட்டத்தை நியாயத்திற்கு செவிசாய்த்து உடனடியாக நிதி ஒதுக்கி எங்களுக்கு நீதிமன்றம் வழங்குவதற்கு தொடர்ந்து நிதியும் ஒதுக்கி அதற்கான ஆவணங்களை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம் என்ற இதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி அனைவருக்கும் ஒருங்கிணைந்த நீதிமன்ற உள்ளே அனைத்து வசதிகளுக்கும் கூடிய நீதிமன்ற அறைகள் தயாராக இருக்கின்றது ஏற்கனவே அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நீதிமன்றம் இதோ வந்துவிடும் வந்துவிடும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் பொதுமக்களுக்கு வசதியாகவும் கூடங்குளத்திலிருந்து திருநெல்வேலி போகணும் அவ்வளவு போய் வழக்கு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது மேற்படி அந்த பொதுமக்களுடைய கருத்தில் கொண்டும் வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கு நடத்துவதற்கு ஆங்காங்கே அலைந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது அதையெல்லாம் கருத்தில் கொண்டு வழக இரண்டு வழக்கறிஞர் சங்கங்கள் வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கங்கள் பல மனுக்கள் போராட்டங்கள் மற்றும் நேரடியாக அரசியல் பாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் சென்று அனைத்து வகையான உத்தரவுகளையும் பெற்றுவிட்டோம் அனைத்து வகையான உத்தரவுகளை பெற்றுவிட்டும் இதோ வந்துவிடும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே காத்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னும் வரவில்லை இன்னும் அந்த பண்டு மட்டும்தான் ரிலீஸ் பண்ணணுங்கிறாங்க நமது மாண்புமிகு சபாநாயகர் அப்பா அவர்கள் அனைத்து வேலைகளும் செய்து முடித்து விட்டார்கள் அனைத்தும் செய்து தருகிறேன் தருகிறேன் என்று சொல்கின்றார்கள் அவர்களுக்கு அவர்கள் தான் இந்த எல்லாத்தையும் செய்தாங்க அவர்களுக்கு நன்றி ஆனாலும் இந்த வருகின்ற இந்த ஒரு இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த அக்டோபர்லேயே இந்த நீதிமன்றம் அமைய வேண்டும் ஏன்னா அதுக்கு பிறகு தேர்தல் அறிந்துவிட்டால் வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்குறதும் பார்க்க முடியும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்களுடைய கருத்தையும் அவங்களுடைய நன்மைக்காகவும் இந்த நீதிமன்றம் உடனடியாக அமைய வேண்டும் இன்றைய தினம் சட்டசபையிலே நடந்து கொண்டிருக்கின்றது எங்களது வழக்கறிஞர்கள் குழு அங்கே நமது மாண்புமிகு சபாநாயகர் அவர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் சந்திக்க சென்றிருக்கின்றார்கள் அவர்கள் தினம் அறிவிப்பார்கள் இந்த அக்டோபர் மாதத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்திலே வந்துவிடும் என்று நினைக்கின்றோம் அதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசினுடைய அரசை குறை சொல்வதற்காக அல்ல அரசினுடைய கவனத்தை ஈர்த்து வள்ளியூர் வட்டார வள்ளியூர் மட்டுமல்ல ராதாபுரம் தாலுகா திசை தாலுகா நாங்கநேரி தாலுகா உள்ளிட்ட மூன்று தாலுகாவும் அமைந்திருக்கின்றது இந்த வள்ளியூரிலே கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வருகை அனைத்து பொதுமக்களுக்கும் இது பெரு வசதியாக இருக்கும் அந்த அதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் நமது சட்டசபையிலே முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நம் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றது அதனால இங்கு வந்து எங்களுடைய வழக்கறிஞர்கள் மட்டுமான ஆர்ப்பாட்டம் அல்ல பொதுமக்களுக்கான ஆர்ப்பாட்டம் அரசினுடைய கவனத்தை ஈர்த்து ஈர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டம் உடனடியாக நமது தமிழக அரசு இந்த அக்டோபர் மாதத்திற்குள்ளாகவே தேதியை அறிவித்து நீதிமன்றத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று அன்போடு முயற்சிகளை எங்களால் முடிந்த போராட்டங்களை செய்து தான் இருக்கின்றோம் இதை அரசு அதிகாரிகள் பார்த்து தான் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த வள்ளியூர் பகுதியில் உள்ள வியாபாரிகள் சங்கம் இந்த வள்ளியூர் பகுதியில் உள்ள இதர அனைத்து சங்கங்களும் அவர்கள் அவர்கள் மூலமாக மனுக்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் வள்ளியூர் பகுதி வளர்ச்சி அடைந்த பகுதி மாவட்ட நீதிமன்றம் ஒரு அவசியமான தேவையாக உள்ளது பொதுமக்களுக்கு வெகுவான அலைச்சலை மாவட்ட நீதிமன்றம் அமைய வேண்டும் என்று பல்வேறு மனுக்களை அனுப்பி அரசின் கவனத்தை ஈர்த்து இருக்கிறார்கள் ஆனாலும் அரசு செவி சாய்க்காமல் இந்த கோர்ட் அமைவது அமைவதற்கு தேவையற்ற காலதாமதத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் இன்றைய சூழ்நிலையிலே சென்னையில் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த வேளையிலாவது நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது அவர்களது காதுகளுக்கு போய் சேரும் என்ற ஒரே அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை இந்த சட்டசபை தொடரிலே அறிவித்தால் மட்டுமே இந்த அரசு காலகட்டத்திற்கான ஐந்தாண்டு காலகட்டத்திற்குள் இந்த நீதிமன்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சாத்திய சாத்தியமே உள்ளது போராட தூண்டாதே தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு மாவட்ட நீதிமன்றம் மாவட்ட உடனடியாக அமைத்திடு நடவடிக்கை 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 தூண்டாதே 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 தூண்டாது தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நடவடிக்கை அரசாணை பிறப்பிக்கப்பட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஆறு மாதம் ஆகியும் ஆறு மாதம் ஆகியும் நிதி ஒதுக்காதது ஏன் தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசு உடனே நிதி ஒதுக்கி உடனே அரசாணையை உயிர்ப்பிக்க வேண்டும் அரசாணையை உயிர்ப்பிக்க கண்டிக்கிறோம் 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 தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம் அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம் வேண்டும் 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 கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வழியுறுக்க வேண்டும் கூடுதல் மாவட்ட வழி வழியில் உறுதி வேண்டும் தூண்டாதே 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 தூண்டாது போராடத் தூண்டாதே தூண்டாது மாவட்ட நீதிமன்றமாய மாவட்ட நீதிமன்றமாய உடனடியாக நடவடிக்கை எடுக்க செயல்படு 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 உடனடியாக செயல்படு உடனடியாக செயல்படு வஞ்சிக்காதே வஞ்சிக்காது வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வழக்கறிஞர்களை வஞ்சிக்காது வழக்கறிஞர்களை வஞ்சிக்காது வேண்டும் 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 கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வலியுறுத்த வேண்டும் கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வலியுறுத்த வேண்டும் ஓங்குக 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 வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக ஆறு மாதம் ஆகியும் ஆறு மாதமாகியும் ஏன் அரசாணையை நடைமுறைப்படுத்தவில்லை அரசாணையை நடைமுறைப்படுத்தவில்லை பணம் ஏன் ஒதுக்கவில்லை பணம் ஏன் ஒதுக்கவில்லை

ഉടനടിയായ നടക്കേ ഉടിയാ നടപടികൾ அரசாணை பிறப்பிக்கப்பட்டும் அரசானே பிரபிக்கட்டும் நீதி ஒதுக்காதே ஏன் தமிழக அரசே தமிழக அரசே அரசாணைப்படி உடனே நிதி ஒதுக்கு கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம் தமிழக அரசின் வேண்டும் வேண்டும் மீண்டும் மாவட்ட நீதிமன்றம் வலி வேண்டும் கூடல் மாவட்ட நீதிமன்றம் வலி வேண்டும் தூண்டாதே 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 தூண்டாதே

ஆனால் இன்னும் டிலே ஆகிட்டே தான் இருக்குது ஏன்னால் அடுத்தது எலெக்ஷன் வந்துடும் இன்னும் எலெக்ஷன் டியூட்டி அதில் இல்லாமல் போயிட்டே இருக்கும் இதை யாருமே அதுக்கப்புறம் கண்டுக்கிட போகிறதில்ல இது போராடுறது எங்கள் நலனுக்கு மட்டும் இல்லை பொதுந பொதுமக்கள் நலனுக்காக தான் போராடிட்டு இருக்கோம் அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒரு ஆட்மினிஸ்பேட்டர் பேலாக இருக்கட்டும் எதுக்குனாலுமே நம்ம திருநெல்வேலி தான் போக வேண்டியதாக இருக்குது ஸோ அது நிறைய சார் சொன்ன மாதிரி இடிந்தகரையோ இல்லைனா கூத்தாங்குழி அந்த மாதிரி ஊர்லேருந்து வரதுக்கு எப்படி ரெண்டரை மணி நேரம் ஆயிரும் திடீர்னு அவங்களால போக முடியல அப்படின்னா அன்றைக்கி வாரண்ட் ஆயிரும் இல்லைன்னா எக்ஸ்பார்ட் ஏதாவது ஒன்று ஆயிரும் ஸோ அப்போ பொதுமக்கள் தான் அதில் பாதிக்கப்படுறாங்க ஸோ அவங்களுக்காண்டி தான் முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்துட்ருக்கோம் எவ்வளோ ஒரு அமைதியான வழியில் போராடுறோமோ அதை தான் போராடிட்டுருக்கோம் தயவுசெய்து அது புரிஞ்சு தமிழரசு வந்து இதுக்கு நிதியை வந்து எங்களுக்கு உடனே அலாட் பண்ணணும் அதுக்காண்டி தான் அந்த போராட்டமே மெயினாக போராடிட்டுருக்கோம் ஸோ இதில் எல்லாருமே இதே மாதிரி நீ அந்த நீதிமன்றம் வர வரைக்கும் மாவட்ட நீதிமன்றம் வர வரைக்கும் போராடிட்டே தான் இருப்போம் அது இதே போனஸோட இந்த ஒற்றுமையோடு நாங்கள் எல்லாருமே போராடுவோம் ஸோ இதில் எல்லாருமே பங்களித்ததுக்காக எனக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டேன் இந்த வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கம் ரெண்டு சங்கம் இருக்கு இது ஒருங்கிணைந்த சங்கம் தான் இந்த வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கத்தில் வந்து நான் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பில்டிங் அட்மாஸ்பியர்லாம் கட்டும்போதே ஆரம்பத்துலேயே ஆரம்பத்திலேயே கூடுதல் மாவட்டம் நீதிமன்றம் இங்கே அமைவதற்கான எதிர்காலத்தை நோக்கி தான் அதனுடைய பில்டிங்கை கட்டியிருக்காங்க கிட்டத்தட்ட அந்த பில்டிங் கட்டி இத்தனை வருஷம் ஆகியும் அந்த பில்டிங்குடைய அட்மாஸ்ஃபியர் ஒரு மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வர்றதுக்கான அனைத்து பிஸ்கல் விஷயம் இங்கே இருக்குது இதுக்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் அதனுடைய ஜிஓ பாஸ் பண்ணி அதனுடைய ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து இது வரைக்கும் நிதி இல்லைன்னு சொல்லி அதை அப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கிறது இது வழக்கறிஞர் இந்த வள்ளியூர் பகுதியில் இந்த வள்ளியூர் கோர்ட்டில் ஒர்க் பண்ற அவ்வளோ அட்வொகேட்ஸுக்கும் இங்க இருக்கிற பொதுமக்களுக்கும் இந்த அரசாங்கம் செய்யற பெரிய துரோகம் மக்களுக்கும் சரி வழக்கறிஞர் குடும்பங்களும் சரி என்ன மாதிரி உதவிகள் செய்யணுமோ தமிழ்நாடு அரசு செய்யணும் இது செய்யாம தமிழ்நாடு அரசு குறிப்பா இந்த பகுதி மக்களையும் வழக்கறிஞர் வஞ்சிக்கும் நோக்கத்தோடய அந்த பண்டை ரிலீஸ் பண்ண வைக்கிறது பெரிய அதிகம் அதனால தமிழக அரசு இந்த என்னுடைய வக்கீல் சங்கத்தை சங்கங்களையும் ஆர்ப்பாடத்தை பார்த்து உடனே இதனுடைய ஃபண்டை உடனே அனௌன்ஸ் பண்ணி

அந்த கோரிக்கையானது வேகமாக செயல்படுத்தப்படாமல் ஆங்காங்கே உடை கிடப்பதால் அதை துரிதப்பட்ட கோயில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இது அரசுக்கோ நீதித்துறைக்கோ எதிராக நடத்தப்படும் போராட்டம் அல்ல அவர்களின் கவனத்தை ஈர்த்து எங்களுக்கான கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தை உடனே அமைப்பதற்கான ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது செய்யப்படுகிறது

செயல்ப வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காத வழக்கறிஞரை வஞ்சிக்காதே கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும் வழக்கறிஞர்கள் வேண்டும் தாமதம் ஏன் தாமதம் ஏன் இல்லையா வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வேண்டும் மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வேண்டும்